கன்னி ராசிக்காரர்கள் என்றாலே அப்படின்னா எல்லாருக்குமே எல்லா நேரத்திலும் உதவிகளை மட்டுமே புரியக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். இவர்களுக்கென்று ஒரு ஆசை, இவர்களுக்கென்று வாழ்க்கையில இது செய்யணும், இப்படிலாம் இருக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இவங்களுடைய மெயின் ஒரு விஷயம் எப்படி தெரியுமானா, தன் குடும்பத்துல ஒருத்தங்க இருப்பாங்க, தனக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்குன்னு ஏம் வேணாம், நமக்கு பிடிச்சவங்களுடைய ஏமை நம்ம நிறைவேற்றி கொடுப்போம்ன்றதுதான் இவங்களுடைய ஏமாவே இருக்கும். அதாவது எளிமையா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கென்று ஆசைகள் எதுவும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில மற்ற நபர்களுக்கு என்ன என்ன ஆசைகள் இருக்கோ அதை நிறைவேற்றி வைக்கிறதுக்காகவே இவங்க எப்பவுமே செயல்படுவாங்க. முக்கியமா தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள், அப்பா அம்மா, அவங்களுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக மட்டுமே இவங்க எல்லாத்தையுமே முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட ஏற்படுத்திக்க மாட்டாங்க. மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதாங்க எனக்கே சந்தோஷம் இருக்குன்னு எப்பவுமே இந்த கன்னிராசிக்காரர்கள் அவங்களுடைய சந்தோஷம் விட மற்றவங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க சொல்றாங்க பாத்தீங்களா. இது போன்ற எண்ணங்கள் என்பது யாருக்குமே கிடையாதுங்க. குறிப்பா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட எண்ணங்கள் பெற்று இவர்கள் இந்த நாள் வரைக்குமே மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இவர்கள் என்னதான் மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் அவங்களுக்காக தேவையான விஷயங்களையும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு செஞ்சு கொடுக்காங்கல்ல. மற்றொரு பக்கம் எப்படி தெரியுமாங்க இவங்களுடைய வாழ்க்கை போகுது, இவர்கள் இத்தனை விஷயங்களை செஞ்சும் மற்றவர்கள் யாரும் இவங்களை புரிஞ்சுக்கல. இவர்கள் இதெல்லாம் செய்வதற்கு முக்கியமான காரணம் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தன்னை பிடிக்கணும், தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தன்னை பிடிக்கணும், என் மேல அன்பு காமிக்கணும்ன்ற எண்ணம் தான். ஆனா இவங்க இத்தனை விஷயங்களையும் செஞ்சும் இவர்கள் மேல இன்னைய நிமிஷம் வரைக்கும் ஒருத்தர் கூட ஒரு உண்மையான அன்பை காமிக்கல. இவங்க அவங்கள தேடி தேடி போறாங்க. எனக்கு நீங்க பெருசா எதுவும் பண்ண வேணாம், அன்பு மட்டும் காமிங்க, எனக்கு அதுவே போதும்ன்ற மாதிரிதான் கன்னிராசிக்காரர்கள் போறாங்க. ஆனா அதை கூட இங்க பல நபர்கள் புரிஞ்சுக்காம இந்த கன்னிராசிக்காரர்களை அவமானப்படுத்துவது இவங்க முக்கியமா செய்யக்கூடிய விஷயமே. இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க அவமானப்படுத்தப்படுறாங்க. முக்கியமா யார் யாராலோ அவமானப்படுத்தப்பட்டது கூட இவங்களுக்கு பெரிய வழிகளை கொடுக்கல. ஆனா இவர்களுடைய குடும்பத்தார்கள், இவர்களுக்கு நெருக்கமானவர்கள், இவர்களுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் யாருக்காக தன் ஆசையெல்லாம் விட்டுட்டு கனவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு மற்றவங்களுடைய ஆசைக்காகவும் கனவுக்காகவும் இந்த நாள் வரைக்கும் போராடினாங்களோ அந்த நபர்களை இவர்களை தரைக்குறைவாக பேசுவது, வார்த்தையாழையிலே கொல்வது. இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்னா இதுதாங்க. நம்ம அவங்க கிட்ட பேசி அவங்களை காயப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஒரு வார்த்தையாலேயே ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது அவர்கள் மனமே ஏற்கனவே இந்த சில விஷயங்களை பார்த்து பார்த்து இருந்த விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் இது பண்ணும்போது தன்னை அறியாமலே மிகப்பெரிய கஷ்டத்துக்குள்ள போய் சிக்கிக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய நிலைமைன்றது இப்படிப்பட்டதாக தாங்க இருக்கு. இவர்களுக்கு யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரு நல்லவங்கன்றதும் தெரியல, யாருக்காக நம்ம இதெல்லாம் செஞ்சோமோ அவங்களுக்கே நம்மளை பிடிக்கலன்ற போது நம்ம இனி வாழ்க்கையில என்னதான் செய்ய போறோன்ற அளவுக்கு மனசு உடைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும்.
இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களை திருத்திக்க தான் முயற்சி பண்றாங்க. ஆனா எந்த ஒரு நாளிலும் இவருடைய குணத்தை இவர்களால் மாற்றிக்கொள்ளவே முடியல. மறுபடியும் மறுபடியும் இவர்கள் இதே தவற செஞ்சு செஞ்சு அவமானப்படுவது, அசிங்கப்படுவது, எல்லார் முன்பும் தேவையில்லாத வார்த்தைகளால கஷ்டப்பட்டு மனசு உடைஞ்சு போவதுன்றதுதான் இருக்காங்க. முக்கியமா இவர்கள் எல்லாரும் இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்றதுக்கு அப்புறம் இவர்களால எல்லோருடையும் அன்பையும் பாசத்தை காமிக்க முடியாம தனிமையை தேடி செல்லக்கூடிய ஒரு நபராகவே மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப வரைக்கும் இந்த பதிவு பார்க்கும்போது கூட நீங்க எங்க இருப்பீங்க? தனிமையா இருந்துதான் பார்ப்பீங்க. யாருடன் சேர்ந்து இருக்கணும்ன்ற அந்த எண்ணம், ஆசைகள் எல்லாமே நிராசையாக ஆயிடுச்சுன்றதாக சொல்லணும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. இவர்களால என்ன செய்வதுன்னே புரியல. ஏன் நம்மளை மட்டும் இவ்வளவுக்கு காயப்படுத்துறாங்க, நம்ம என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய மனசு நொந்து போச்சு. இப்ப வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருந்து இவர்களால வெளிவர முடியாம தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் அதிகமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பட்டீர்களோ அந்த இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மாற்றங்களையும் சந்திப்பீங்க. இது நாள் வரைக்கும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வாழ்க்கையாக சுமந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. முக்கியமா உங்க வாழ்நாள் கஷ்டங்களும் தீர்ந்து மாற்றத்தை சந்திக்க போறீங்க. சரி, வருகின்ற காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் முதல் மாற்றம் எங்க திரும்ப ஆரம்பிக்க போகுது? ரொம்ப நாட்களாகவே நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும். அதாவது நான் முதல்ல சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எப்பவுமே தன்னோட ஆசையை விட மற்றவங்க ஆசையை தான் நிறைய பார்ப்பாங்க. அப்படி இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்ற நபர்களுக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. ஆனா மற்ற நபர்கள் இவங்களை யாருமே கண்டுக்கவும் இல்லை, இவங்களை புரிஞ்சுக்கவும் இல்லை, ரொம்ப அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களுக்கென்று ஒரு ஆசையை கொடுத்து இந்த ஆசையில் இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றி பயணத்தை மேற்கொள்ள வைப்பாங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில தனக்கு யாரும் இல்லை, அனாதையா இருக்கமே, தன்னுடைய வாழ்க்கையில இத்தனை துன்பங்களா இத்தனை கஷ்டங்களா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல, அந்த இடத்துல இவருடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள். முக்கியமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தெரியுமாங்க, தன்னுடைய காதல் வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் யாரோ ஒருத்தர் மூலியமா என்னுடைய காதல் வாழ்க்கையே பிரிஞ்சிருச்சு அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய துன்பங்கள் என்பது இருக்கு. காதல் வாழ்க்கையில தான் பிரச்சனைன்னு அந்த சிறு வயதுல பட்ட இவங்க திருமணத்துக்கு அப்புறமும் மிகப்பெரிய அளவிலான துன்பத்தை பட்டாங்க. முக்கியமா இதற்கிடையில அந்த திருமண வாழ்க்கைன்றது, திருமணம்ன்றதே இவங்களுக்கு அமைவது சங்கட்டம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல்னால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது நீடிக்க ஆரம்பிக்கும். அதாவது காதல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியாக இருந்தாலும் உங்களுடைய புரிதலிலும் உங்களுடைய அன்பிலும் அந்த பிரச்சனைகள் நீங்களாம். ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்கல, அதை அப்படித்தான் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு காதல்ல அந்த பிரச்சனைகள் என்பது தீர்ந்தபடியா இருக்காது.
நீங்க அதை தீர்த்துக்கணும்னு நினைச்சாலும் முடியாமலே போயிடும். உங்களுடைய புரிதல் அந்த காதல் பிரச்சனையில முற்றிலுமான தீர்வுகளை கொடுக்கும். நிறைய நபர்கள் காதல் வாழ்க்கையில ஈகோன்ற ஒரு விஷயத்துல நீ வந்து சாரி கேட்ப அப்படின்றத மாதிரி வெயிட் பண்றது, நீ என்ன, நீ இல்லாம நான் எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே தன்னை உயர்த்தி வச்சுக்கிட்டு மத்தவங்களை கையில் படுத்தி பேசுறது, இது போன்ற விஷயங்கள் செய்யும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும் பிரச்சனைகள் என்பது ஏற்படும் காதல் வாழ்க்கையில. அதை தவிர்த்து விட்டால் நல்லது. நீங்க அப்படி பேச மாட்டீங்க, ஆனா நீங்க விரும்பக்கூடிய நபர்கள் அப்படி பேசும்போது அதை நீங்க தவிர்த்துக்கள் என்ற போது கண்டிப்பா அது உங்களுக்கு தாங்க காதல்ல பெரும் துன்பங்களை கொடுக்கும். அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்தாலே காதல்ல வெற்றி பெறுவீர்கள். முக்கியமாக பிரிந்து வாழக்கூடிய காதல் என்பது வெற்றி கிடைக்கும். முக்கியமா இன்றைய நாள் வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒருத்தங்க விரும்புறாங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல காதல்ல அவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நாட்கள் மாசங்கள் அவங்கள தூரமா இருந்து பார்த்து அதுல காதல்ல ரொம்ப மகிழ்ச்சி வரும்போது திடீர்னு ஒரு நாள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சொல்லதா இருக்கு என்னன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு வெற்றி பயணத்தை கொடுக்கும். திருமணமே ஆகாம கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியத்தை அடைவீர்கள். அது மட்டும் இல்ல, நீங்க திருமணம் ஆகிட்டீங்க, ரொம்ப நாட்களா ஆயிடுச்சு சாமி, கஷ்டமா இருக்கு, கல்யாணமே ஏன்டா பண்ணுன்ற மாதிரி இருக்கு சாமி, இப்போ வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்க முடியாது, ஏன்னா அடிக்கடி என்னுடைய மனைவியும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கணவனும் என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க, தேவையில்லாத சண்டைகள் ஏற்படுது. முக்கியமா என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நான் சொல்றதை, அதாவது என்னுடைய கணவன் நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க, என்னுடைய மனைவி நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க, அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பி என்கிட்ட அதை வச்சு தேவையில்லாம சண்டைகள் போடுவது, தேவையில்லாத பிரச்சனைகளா கிளப்பிக்கிட்டே இருக்காங்க, அதுல இருந்து தீர்வு கிடைக்காதான்னு ஒவ்வொரு நாளுமே வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அதற்கான மாற்றங்கள் ஏற்படலைன்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாவே தெரியும். ஆனாலும் மாறிடாதான்ற அந்த ஒரு அபிப்பிராயம் தாங்க, வேற என்ன அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற தேவையில்லாத சில பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக, கொஞ்சமா கிட்ட அப்படி நிறைய அப்படிலாம் கிடையாதுங்க, முழுவதுமாக வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். ரொம்ப காலமா எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்களோ அந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அது நடக்கும். முக்கியமா இவருடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியான சக ஊழியர்களிடம் வரக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் என்பது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்துச்சு. இவர்கள் என்னதான் அதை தீர்ப்பதற்கு முயற்சி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத நபர்களால இவருடைய வாழ்க்கையில அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்க்க முடியாமலே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற, அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். இனி எந்த இடத்திலும் இவர்கள், அதாவது இந்த கன்னிராசிக்காரர்கள் வருத்தப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும்.
இனி இந்த கன்னிராசிக்காரர்கள் யாரை பார்த்தும் எதற்காகவும் பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்க வாழ்க்கையிலலாம் நீங்க ஒரு சில தினங்கள் ஒரு சில நொடிகள்லாம் ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. முக்கியமா கடன் சுமையினால நீங்க ரொம்ப வருத்தப்பட்டு என்னடா இப்படி ஆகி போச்சுன்ற அளவுக்கு துன்பப்பட்டு நின்றுப்பீங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இந்த கடன் பிரச்சனை தீந்துருமான்ற அளவுக்கு உங்களுடைய மனசு ஏக்கத்தை கொடுத்துருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் அதுல இருந்து நீங்க விடுபட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கான தீர்வையும் மாற்றத்தையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பார்கள். இது நாள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் நினைச்சு அதிகமா பயந்து கவலைப்பட்டு வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்சி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்கள் வசப்படுத்தி கொண்டு இனி யாராலும் கஷ்டப்பட முடியாத அளவுக்கு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு நாட்களும் நீங்க துன்பப்பட்டிருப்பீங்க. அப்ப நான் கூட மாறிடலாமா மாறிடுமா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஏக்கத்துல ரொம்ப வருத்தப்பட்டீங்க. ஆனா அப்பெல்லாம் மாறாத ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்பட போகுது. நீங்க உங்களை நம்ப ஆரம்பிங்க. முக்கியமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வரக்கூடிய முக்கியமான காரணமே இவர்கள் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய உதவியும் அடுத்தவர்கள் சொல் பேச்சை கேட்பதும் தான். அந்த தவறுகளை இந்த கன்னிராசிக்காரர்கள் எப்போது திருத்திக் கொள்கிறார்களோ, அதாவது சொல்ல போனா இப்ப மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒருத்தவங்க அப்படியே நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அது அவங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் கொண்டு வந்துடும். என்னைக்கு ஒருத்தங்க தானா முடிவு எடுக்கிறாங்களோ அன்னைக்குதான் அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அது போல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் சொல்வத விஷயங்களை கேட்டுக்கலாம். அவங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கலாம், தவறுகள் கிடையாது. ஆனால் அடுத்தவன் சொல்றான் அப்படின்றதுக்காக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வது, அடுத்தவர் சொன்னா கரெக்டா இருக்கும்ன்றதுக்காக அவர்கள் சொல்வது விஷயங்களை அப்படியே முழுவதுமாக நம்புவது. முக்கியமா இந்த குடும்ப வாழ்க்கையிலலாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் தனக்கு தெரிஞ்சவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டா போதும், சரியாதான் இருக்கும் அப்படின்னு உடனே நம்பிடுவாங்க. இப்படி மற்றவர்கள் சொல் பேச்சை கேட்டு கேட்டு வாழ்க்கையில பெரும் இழப்புகளை சந்திச்சிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இது போன்ற தவறுகளை நீங்க திருத்திக்கிட்டாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில சுபகோமுகமா முழுவதுமான மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொண்டு அனைத்தையுமே சந்தோஷமாக.